சார் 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 ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
யோ, எத்தனை தடவையா சொல்றது? நீ இன்ஃப்ளூயன்சரா?
சார், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இல்லை சார்.
அப்புறம் என்ன, கிளம்பு.
சார் சார் ஒரே ஒரு தடவை ஆடிஷன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஆடிஷன் பண்ணணுமா? என்ன கொடுத்தாலும் நடிப்பியோ?
நடிப்பேன் சார்.
ஓ அப்படியா? யோ, அவன்கிட்ட அதை கொடு. ஒரு பிளைண்டு பேனா விற்கிறான், அவன்கிட்ட யாருமே வாங்கல, ஆனா அவன் வித்தே ஆகணும். பண்ணுவியா?
சார் பண்ணுறேன் சார், பண்ணுறேன் சார்,
எவ்வளவு நேரம்யா? சீக்கிரம். என்ன போலாமா?
பண்ணுறேன் சார்.
ம், ரோலிங் கேமரா ஆக்ஷன்.
சார் இந்த பேனா வாங்கிக்கோங்க சார். சார் அஞ்சு ரூபா தான் சார். சார் ப்ளீஸ் சார் பேனா வாங்கிக்கோங்க சார். சார் அக்கா ஒரு பேனா வாங்கிக்கோங்கக்கா. அக்கா எழுதி பார்த்து கூட வாங்குக்கா, பேனா நல்லா எழுதுங்கக்கா. அண்ணா பேனா வாங்கிக்கண்ணா. அண்ணா சார் பேனா வாங்கிக்கோங்க சார், அஞ்சு ரூபா தான் சார். சார் வீட்டில் பொண்டாட்டி குழந்தைங்களா ரெண்டு நாளாக சாப்பிடாம இருக்காங்க சார். ஒரு பேனா வாங்கிக்கோங்க சார், ப்ளீஸ் சார். சார் பிச்சை எடுக்காம பேனா விற்கணும்னு நினைக்கிறேனே சார், அதுக்காவது ஒரு பேனா வாங்கிக்கோங்க சார், ப்ளீஸ் சார். சார் அஞ்சு ரூபா தான் சார். சார் வீட்டில எல்லாம் பட்னியா இருக்காங்க சார், எனக்கு வேற வேலை எதுவும் தெரியாது சார். உங்க எல்லாரையும் கெஞ்சி கேட்கிறேன் சார், ஒரு பேனா மட்டும் வாங்கிக்கோங்க sir, please sir. Sir please sir. Sir யாராவது ஒரு பேனா வாங்கிக்கோங்க சார். சார் sir please sir.
தம்பி ஒரு பேனா கொடுப்பா.
ஆ அஞ்சு ரூபா சார். ஆ
கட். யோ, நல்லா பண்றியா?
Thanks sir.
அப்புறம் எதுக்கு அவனுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸே இல்ல?